உடல் புத்துணர்ச்சியாக இருக்க பொதுவாக டயர்டானா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி இல்லை டீ குடிப்போம். இதை தாண்டி இதை மூலிகையாக இருந்தால் ஸோ அதே புத்துணர்ச்சி, அதை விட உடலுக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் நிறையவே. நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிச்சு பாருங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். இதனால் என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்குதுன்னா, உடல் சோர்வு நீங்குது. எப்பவுமே நான் வந்து ஒரு டயர்டாகவே இருக்கிறேங்க, கொஞ்சம் வேலை பார்த்தாலும் டயர்டாயிடுது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு ஏதாவது குடிக்கலாமா, சூடாக குடிக்கலாமா, தலை வலிக்குதே, மைக்ரேன் இருக்கே அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதற்கு இந்த டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் டீ மாதிரி குடிச்சு பாருங்க. டீ ரெடி பண்ணுறதுக்கு இந்த மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு தேவைங்க. என்னென்ன மூலிகைன்னு நான் சொல்கிறேன். முதல்ல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க, கை தூக்க முடியல, மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பெயின் எல்லாமே குறையிறதுக்கு இந்த டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் சேர்த்துருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே கபத்தை விரட்டக்கூடியது. ஸோ உடலில் உங்களுக்கு ரொம்ப நாளாக நமக்கு இந்த மாதிரி கபம் சம்மந்தப்பட்ட வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குன்னா தாராளமாக இந்த டீயை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. உடல் புத்துணர்ச்சியாக இருக்க பொதுவாக டயர்டானா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி இல்லை டீ குடிப்போம். இதை தாண்டி இதை மூலிகையாக இருந்தால் ஸோ அதே புத்துணர்ச்சி, அதை விட உடலுக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. அப்போது நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிச்சு பாருங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். இதனால் என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்குதுன்னா, உடல் சோர்வு நீங்குது. எப்பவுமே நான் வந்து ஒரு டயர்டாகவே இருக்கிறேங்க, கொஞ்சம் வேலை பார்த்தாலும் டயர்டாயிடுது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு ஏதாவது குடிக்கலாமா, சூடாக குடிக்கலாமா, தலை வலிக்குதே, மைக்ரேன் இருக்கே அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதற்கு இந்த டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் டீ மாதிரி குடிச்சு பாருங்கள், நல்ல ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். உடல் வலி, அந்த அலுப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து சரியாகுங்க. பொதுவாகவே சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலி, இந்த வலி அப்படின்னு சொல்கிறது வாதம். வாதம் அதிகரிச்சா நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரலாம், மூட்டுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள், மலச்சிக்கல் இந்த மாதிரி வருங்க. அப்போ அந்த வாதத்தை சமநிலைப்படுத்தி உடல் சோர்வு, அசதி இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் சிம்பிளாக என்னென்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த டீ ரெடி பண்ணுறதுக்கு இந்த மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு தேவைங்க. என்னென்ன மூலிகைன்னு நான் சொல்கிறேன். முதல்ல நம்பர் 1, சிற்றரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சிற்றரத்தை 100 கிராம் இல்லைன்னா 50 கிராம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் 100 கிராமுக்கு மாற்றிக்கோங்க. ஸோ சிற்றரத்தை நமக்கு 50 கிராம் தேவைப்படுது. ஏலக்காய் 50 கிராம், திப்பிலி 50 கிராம், தனியா விதைகள், அந்த கொத்தமல்லி விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது 200 கிராம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சுக்கு 50 கிராம், சோம்பு 50 கிராம் நமக்கு தேவைப்படுது.
இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சேர்க்க போகிறோம், அதுதான் லவங்கப்பட்டை. உடல் எடை குறையிறதுக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும் நமக்கு லவங்கப்பட்டை ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம 50 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக இன்னொன்று சேர்க்க போகிறோம், அதுதான் ஜாதிபத்ரி. ஜாதிபத்ரி அப்படின்னு சொல்கிறது நல்லா இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, டார்க் ரெட் கலரில் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு 50 கிராம். ஸோ இந்த எல்லா மூலிகையுமே நம்ம டீ பவுடருக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதை எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேசாக வறுத்துட்டு கொர கொரப்பாக பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இதை குடிக்கலாம் அப்படின்னா, ஆஃப்டர் டெலிவரி. ஸோ டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் பெண்களுக்கு ஒரு அசதி இருக்கும், உடல் வலி இருக்கும். அப்போது இந்த டீயை ஒரு நாளைக்கு ஒரு வேளையை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். உடல் சோர்வு, அலுப்பு இது எல்லாமே நமக்கு குணமாகுதுங்க. அதே மாதிரி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வரேன், தலை வலிக்குது, வீட்டுக்கு வந்தோடனே ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு பதிலாக இந்த டீயை நீங்கள் குடிச்சு பாருங்களேன். அத்தனை விதமான வலிகளும், தலைவலி, நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகள், டென்ஷன் இது நமக்கு குறைஞ்சி போயிடுங்க. இது எப்படி ரெடி பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ சூடாக இதை குடிக்கும்போது உடல் அந்த மூலிகையோட நறுமணம் உங்களுக்கு நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுடைய தலைவலி, ஒற்றை தலைவலி உங்களுக்கு நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாயிட்டே வரும். உடல் வலி இருக்குது, அஜீரண பிரச்சனை இருக்குது, அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க, கை தூக்க முடியல, மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பெயின் எல்லாமே குறையிறதுக்கு இந்த டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் சேர்த்துருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே கபத்தை விரட்டக்கூடியது. ஸோ உடலில் உங்களுக்கு ரொம்ப நாளாக நமக்கு இந்த மாதிரி கபம் சம்மந்தப்பட்ட வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குன்னா தாராளமாக இந்த டீயை நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த டீ குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் ஒன்று ஒன்றா வெளியேற ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி அந்த உடல் வலி, அசதி இது குறையிறதுக்கு உணவில் வேறு என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீரை வகைகள், ஸோ புதினா, அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த துளசி விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ துளசி விதைகளையும் பொடியாக்கி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இதனுடைய சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. பேசிக்காக பார்த்தோம்னா நமக்கு அஸ்வகந்தி சூரணம் இருக்குது, இல்லைன்னா அஸ்வகந்தி லேகியம், தேற்றன்கோட்டை சூரணம், குறுந்தொட்டி சூரணம், இந்த மாதிரியான சூரண வகைகளையோ லேகிய வகைகளையோ நீங்கள் இதனோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி சாப்பிடும்பொழுதும் உடல் வலி உங்களுக்கு அசதி, டயர்ட்னஸ், கோல்டு காஃப் இருக்குது, தலைபாரமாக இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, அது எல்லாத்துக்குமே இந்த டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமாக டீ குடிக்கிறேன், ஒரு நாளைக்கு 7-8 டீலாம் கூட நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு இந்த டீ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.